ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து ஒரு மிளகா பொடி தான் பார்க்க போகிறோம். அது என்ன மிளகா பொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய எள்ளு பொரியரிசி மிளகா பொடி. இது பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி இருக்கு இல்லையா, நம்ம இட்லிக்கு போடுறது இல்லைன்னா சாப்பிட்றதுக்குள்ள அரிசி இருக்கு இல்லையா, அந்த பொரியரிசியை எடுத்து நல்லா வெறும் வாணலியில் ஆயிலே ஊற்றாமல் இது மாதிரி நல்லா ரோஸ்ட்டாக பொடபடன்னு பொரியிற மாதிரி பொரித்து இந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும். தனியாக வாணலியில் நல்லா பொரிப்படுற அளவுக்கு நல்லா பொரியாக அந்த மாதிரி பண்ணிவிட்டு வச்சுக்கணும். அதே மாதிரி வாணலியில் எண்ணெய் ஊற்றாமல் இந்த எள், கருப்பு எள் இருக்கு இல்லையா, வெள்ளை எள்ளை விட கருப்பு எள் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அந்த எண்ணெய் எள்ளோட இது வந்து எண்ணெயோட சக்தி வந்து இதில் இருக்கும். அதனால் இந்த கருப்பு எள்ளையும் வெறும் வாணலியில் எண்ணெய் விடாமல் அப்படியே வறுத்துட்டு அதையும் ஆற வச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னால் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது ரெண்டையும் லைட்டாக ஒரே ஒரு ட்ராப் நல்லெண்ணெய் விட்டு அப்படியே ரோஸ்ட்டாக இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கல் உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் கட்டி பெருங்காயம் இருக்கு இல்லையா, எல்ஜியோ அது மாதிரி எதை இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கட்டி பெருங்காயத்தை நல்லா வெறும் வாணலியில் போட்டு அது பொரிச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து பொரிபடும். இந்த மாதிரி பொரிப்பட்ட பெருங்காயத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு புளி. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த புழுங்கல் அரிசியை வெறும் வாணலியில் எண்ணெய் விடாமல் இது மாதிரி பொரித்து எடுத்துருக்கோம். எள்ளையும் அதே மாதிரி நல்லா வெறும் வாணலியில் பொரித்து எடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பும் இது ரெண்டையும் நம்ம வந்து லைட்டாக நல்லெண்ணெய் இது பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கல் உப்பு, அடுத்தது வெல்லம், புளி, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் பொடிச்சிட்டு நல்லா ஆற வச்சு கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டா போதும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மிளகாயை வறுத்து அதான் தனியாக வச்சுருக்கேன் எல்பச்சட்டியில், அதையும் இதோட சேர்த்து நம்ம பொடிச்சிடலாம். பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கண்டெய்னரில் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து வரமிளகாயை இது வெறும் வாணலியிலேயே ரோஸ்ட் மாதிரி நீங்கள் நல்லா பண்ணாலும் சரி, இல்லை கமரக்கூடாதுன்னு ஆசைப்பட்டீங்க, கமர வேண்டாம், வீட்டை ஃபுல்லாக ஒரு மாதிரியே கமரும், அந்த இது இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நெடி இல்லாமல் இருக்கணும்னா லைட்டாக ஒரு ட்ராப் நான் எண்ணெய் விட்டு சிம்மில் வச்சு லேசாக அப்படியே பெரட்டினீங்கன்னா நல்லா சிகப்பாக அது மாதிரி நல்லா வந்துடும். நான் அந்த பருப்புக்கு இது மாதிரி 50 கிராம் மிளகா தான் எடுத்திருக்கேன். குழந்தைங்களுக்கு ரொம்பவே காரம் வேண்டாம் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையுமே வறுத்துட்டு வீடியோவில் காமிக்கணும்னு தான் ஆசை. அது எல்லாருக்குமே தெரியும், டைம் வேஸ்ட்டாக வேண்டாம் அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு அதை சொல்லிட்டேன். மிளகாயை இந்த மாதிரி ரொம்ப லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு அப்படியே நல்லா வறுத்துருங்க. மொறு மொறுன்னு நல்லா சலசலன்னு சவுண்டு கேட்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரையும் வறுத்துட்டு எல்லாத்தையும் ஆற வச்சு அதுக்கப்புறமா மிக்சியில் பொடிச்சிட்டு பார்க்கலாம்.